Look at this magical book. I wonder what's inside. Let's sing, dance, read and play. A new adventure starts today.
இன்றைய கதை மூன்று சிறிய பன்றிகள். ஒரு காலத்தில் மூன்று சிறிய பன்றிகள் தங்கள் வகையான வயதான அம்மாவுடன் வாழ்ந்தன. அம்மா பன்றி, என் அன்பான பன்றிக் குட்டிகளே, நீங்கள் உங்கள் சொந்த வீடுகளை கட்டுவதற்கான நேரம் இது. ஆனால் கவனமாக இருங்கள். பிக்பேட் ஓநாய் வெளியே உள்ளது. அனைத்து பன்றிகளும், ஆமாம் அம்மா, நாங்கள் கவனமாக இருப்போம். முதல் சிறிய பன்றி வைக்கோல் வயலைக் கண்டது. பன்றி ஒன்று, வைக்கோல் எளிதானது. நான் என் வீட்டை விரைவாகக் கட்டிவிட்டு சிறிது நேரம் தூங்குவேன். அதனால் வைக்கோலை அடுக்கி சிறிது நேரத்தில் ஒரு சிறிய வீட்டை கட்டினார். இரண்டாவது சிறிய பன்றி காட்டில் சில குச்சிகளைக் கண்டது. பன்றி இரண்டு, குச்சிகள் வைக்கோலை விட வலிமையானவை. இது நன்றாக இருக்க வேண்டும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு குச்சி வீடு கட்டினான். மூன்றாவது சிறிய பன்றி செங்கற்களையும் கனமான கருவிகளையும் கண்டுபிடித்தது. பன்றி மூன்று, இது கடினமான வேலை. ஆனால் என் வீடு வலுவாக இருக்க வேண்டும். அவர் செங்கற்களால் ஒரு உறுதியான வீட்டை கட்டினார். மேலே ஒரு பெரிய புகை போக்கி. திடீரென்று பிக்பேட் ஓநாய் வைக்கோல் வீட்டிற்கு வந்தது. ஓநாய் உருமுகிறது சோக ஸ்மைலி. குட்டி பன்றி, சிறிய பன்றி, நான் உள்ளே வரட்டும். பன்றி ஒன்று, என் சின்னிகன்னம் கன்னத்தில் உள்ள முடியால் அல்ல. ஓநாய், அப்படியானால் நான் சத்தமிடுவேன் மற்றும் நான் கொப்பளிப்பேன். நான் உங்கள் வீட்டை ஊதிவிடுவேன். ஓநாய் ஓசை எழுப்பியது மற்றும் கொப்பளித்தது மற்றும் அழுக. வைக்கோல் வீடு காற்றில் பறந்தது. பன்றி ஒன்று, ஆஹா, என் வீடு! பன்றி தன் அண்ணனின் குச்சி வீட்டிற்கு தன்னால் முடிந்தவரை வேகமாக ஓடியது. ஓநாய் அவனை பின்தொடர்ந்து குச்சி வீட்டுக்குச் சென்றது. ஓநாய், சிறிய பன்றிகள், சிறிய பன்றிகள், நான் உள்ளே வரட்டும்.
பன்றிகள் ஒன்று, இரண்டு. எங்கள் சின்னிகன்னம் கன்னங்களில் உள்ள முடியால் அல்ல. ஓநாய். அப்படியானால் நான் சத்தமிடுவேன் மற்றும் நான் கொப்பளிப்பேன். நான் உங்கள் வீட்டை ஊதிவிடுவேன். ஓநாய் சத்தமிட்டது மற்றும் கொப்பளித்தது மற்றும் விபத்து. குச்சி வீடு இடிந்து விழுந்தது. பன்றி இரண்டு. சீக்கிரம், நம் சகோதரனின் செங்கல் வீட்டிற்கு ஓடுவோம். பன்றிகள் வலுவான செங்கல் வீட்டிற்குள் ஒளிந்து கொண்டன. ஓநாய் மகிழ்ச்சியடையவில்லை. ஓநாய். சிறிய பன்றிகள், சிறிய பன்றிகள், நான் உள்ளே வரட்டும். அனைத்து பன்றிகளும் எங்கள் சின்னிகன்னம் கன்னங்களில் உள்ள முடியால் அல்ல. ஓநாய் சத்தமிட்டது, கொப்பளித்தது. ஆனால் செங்கல் வீடு நகரவே இல்லை. கோபமான ஓநாய் கூரையின் மீது ஏறி புகைப்போக்கியில் இருந்து கீழே விழுந்தது. பன்றி மூன்று. அவர் வருகிறார். சீக்கிரம், தீயை கொளுத்துங்கள். ஓநாய் ஒரு பெரிய பானை கொதிக்கும் நீரில் இறங்கியது. ஸ்பிளாஷ்! ஓநாய். அழுகை சோக ஸ்மைலி. அட! சூடாக! நான் இங்கிருந்து வெளியேறிவிட்டேன். மேலும் அவர் வெகுதூரம், வெகுதூரம் ஓடினார். மீண்டும் திரும்பி வரமாட்டார். அனைத்து பன்றிகளும் மகிழ்ச்சியுடன் சோக ஸ்மைலி. நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம். செங்கல் சிறந்தது. அடுத்த கதையில் பார்க்கலாம்.